வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், இலங்கை ரசிகர்கள் எதிர்பார்த்த ஒரு விடயம், மும்பை இந்தியன்ஸ் அணியில் இணைத்துக் கொள்ளப்பட்டிருந்த இலங்கை அணியினுடைய தலைவர், ஒரு நாள் T20 போட்டியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய charith அசலங்க மும்பை இந்தியன்ஸ் அணி, மும்பை இந்தியன்ஸ் குடும்பத்தோடு இணைந்திருக்கின்றார். இது தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். அதே போன்று நேற்றைய தினம் ஒரு போட்டோ ஒன்று வைரலாக பரவியது. இலங்கை அணியினுடைய மிக முக்கியமான ஒருவரோடு, அதே போன்று ஒரு வேகப்பந்து வீச்சாளரோடு charith அசலங்க இருக்கக்கூடிய ஒரு புகைப்படம் உண்மையிலே பார்ப்பதற்கு அருமையாக இருந்தது. இது தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். அதே போன்று பங்களாதேஷ் UAE அணிகளுக்கான போட்டி 200க்கும் மேற்பட்ட ஓட்டங்களையும் துரத்தி வென்றிருக்கின்றார்கள். UAE ஷார்ஜாவிலே சரித்திரபூர்வமான சாதனை செய்திருக்கின்றார்கள். இது தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். அதே போல நேற்றைய தினம் IPL தொடரில் யார் வெண்டா என்னப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு போட்டி இடம்பெற்றது. அதாவது சென்னை வெர்சஸ் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிகளுக்கான ஒரு போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டி தொடர்பாகவும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அப்ப கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கன் அப்படி தொடர்ந்து தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். மும்பை இந்தியன்ஸ் அணியிலே இலங்கை அணியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய charith அசலங்க இணைத்துக் கொள்ளப்பட இருக்கின்றார். பேச்சுவார்த்தை தீவிரமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதாக பேசிக் கொண்டிருக்கும் பொழுது இடைநடுவே அந்த பேச்சுவார்த்தை அப்படியே நிப்பாட்டப்பட்டிருந்தது. இல்லப்பா இந்த முறை சான்ஸ் கிடைக்கும்னு பார்த்தோம், ஆனா மும்பை இந்தியன்ஸ் அணி அவ்வளவு வேங்க இல்லை, மும்பை இந்தியன்ஸ் அவருக்கும் இடையில அந்த பேச்சுவார்த்தை அப்படியே நிப்பாட்டப்பட்டு என்பதாக நாங்க நினைச்சு கொண்டிருக்கும் பொழுது நேற்றைய தினம் திடீர்னு ஒரு புகைப்படம் ஒன்று வந்திருந்தது. charith அசலங்க மும்பை இந்தியன்ஸ் அணியோடு இணைந்து கொண்டார் என்பதாக ஒரு புகைப்படம் வெளியாக இருந்தது. இது இலங்கை ரசிகர்களுக்கு மிக பெரும் ஒரு சந்தோஷமாக இருந்தது. அப்பாடா, இந்த முறை IPLல நம்ம நினைக்காத ஆட்கள் எல்லாம் இந்த முறை விளையாடுறாங்களடா அப்படிங்கிற மாதிரி இலங்கை ரசிகர்கள் மிக பெரும் ஒரு சந்தோஷத்தில் இருந்தார்கள். குறிப்பாக ஒரு புகைப்படம் வெளியாகி வைரலாக இருந்தது. அந்த புகைப்படத்திலே அதாவது மும்பை இந்தியன்ஸ் அணியினுடைய தற்போதைய கோச்சாக இருக்கக்கூடிய மஹேல ஜெயவர்தன, அதே போன்று டெல்லி கேபிட்டல் அணியில் பந்து வீசக்கூடிய துஷ்மந்த தவிர அவரோடு மும்பை இந்தியன்ஸ் ஜேசி அணிந்து கொண்டு பயிற்சியில் ஈடுபட்டு கொண்டிருந்தார் charith அசலங்க. இந்த புகைப்படம் நேற்றைய தினம் வைரலாக அப்படியே பரவி கொண்டிருந்தது. இது இலங்கை ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டி பங்களாதேஷ் வர்சஸ் UAE அணிகளுக்கான போட்டி, அருமையான போட்டி, தரமான போட்டி, தரமான சம்பவத்தை செய்த ஒரு போட்டி. முதல்ல துடுப்படுத்தாடிய பங்களாதேஷ் அணியை பொறுத்தவரையிலே 205 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 5 விக்கெட்டுகளை இழந்து 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்ததில் மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்த ஆடியிருந்தார்கள். இந்த போட்டி ஷார்ஜாவில் இடம்பெற்றது. தன்சீர் ஹசன் 59 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 33 பந்துகளுக்கு 8 4 ஓட்டம் 3 6 ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று லிட்டன் தாஸ் அணியினுடைய தலைவர் 40 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 32 பந்துகளுக்கு 3 4 ஓட்டம் ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று நஜ்முல் ஹுசைன் ஷாந்தோ 27, தௌஹித் ஹிரிடோய் 45, ஜாக்கர் அலி 18 என்பதாக ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். மொத்தமாக பங்களாதேஷ் அணி 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே 5 விக்கெட்டுகளை இழந்து 205 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். UAE அணியினுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஹைதர் அலி 4 ஓவர் பந்து வீசி 31 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். எந்த விதமான விக்கெட்டுகளும் இல்லை. முகமது ஜவாதுல்லா 4 ஓவர் பந்து வீசி 45 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 3 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று கான் 4 ஓவர் பந்து வீசி 36 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய UAE அணியை பொறுத்தவரையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள் அதிரடியாக துடுப்படுத்தாடி இருந்தார்கள். குறிப்பாக முகமது சுஹைப் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி 34 பந்துகளுக்கு 38 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 3 4 ஓட்டம் 2 6 ஓட்டம் மடங்களாக அவரோடு பார்ட்னர்ஷிப்பாக இணைந்த முகமது வசீம் 82 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். குறிப்பாக வசீம் அதிரடியாக துடுப்படுத்தாடுவார், அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் கிடையாது. 42 பந்துகளுக்கு 82 ஓட்டங்கள், 9 4 ஓட்டம் 5 6 ஓட்டம் மடங்களாக. அதே போன்று ராகுல் 2 ஓட்டத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். அதே போன்று ஆசிப் கான் 19 ஓட்டங்கள், அதே போன்று அலிஷான் 13 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று ஹைதர் அலி 15 என்பதாக ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். இந்த போட்டியிலே UAE அணி இறுதி பந்திலே தான் வெற்றியினை பதிவு செய்திருந்தார்கள். 206 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 8 விக்கெட்டுகளை இழந்து 19.5 பந்துவீச்சு பிரதியில் என்பது குறிப்பிடத்தக்க. 2 விக்கெட்டுகள் வித்தியாசத்திலே நேற்றைய போட்டியில் வெற்றியடைந்திருக்கின்றார்கள் UAE அணியினர். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நேற்றைய தினம் IPL தொடரிலே CSK versus Rajasthan Royals அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டியில் முதல்ல துடுப்படுத்தாடிய CSK அணி 187 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 8 விக்கெட்டுகளை இழந்து 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே குறிப்பாக டேவிட் கொன்வே 10 ஓட்டத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். 43 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் 20 பந்துகளுக்கு. அதே போன்று பட்டேல் 0 ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். ரவிச்சந்திரன் அஸ்வின் 13, டிவைட் 42 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று சிவம் துபே 39, MS Dhoni 16 என்பதாக ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். மொத்தமாக CSK 187 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள் 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில். இதற்கு துடுப்படுத்தாடிய ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி 188 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 4 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து 17.1 பந்து வீச்சு பிரதியிலே ஜெஸ்வால் 36, சூரியவம்சி 57, அதே போன்று சஞ்சு சாம்சன் 41, ஜுரேல் 31 என்பதாக ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். இந்த போட்டியிலே 6 விக்கெட்டுகள் வித்தியாசத்திலே வெற்றி அடைந்திருந்தார்கள் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியினர். இதே போல மற்றொரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்பு உங்களை சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெற்று செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம்.